அடுத்து திருச்சி மாநகராட்சி மண்டல தலைவர் திரு மு. மதிவாணன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக வாசகர் வட்ட தலைவர் கவி. நன்றி. வாழ்த்துரை வழங்க வாசகர் வட்டத்தை உறவு வட்டமாக மாற்றி அனைவரையும் அரவணைத்து செல்லும் சிறப்பாக செயலாற்றுபவருமான நூலக வாசக வட்ட தலைவர் தமிழ்ச்செம்மல் we. Govindasamy
இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் பெருந்தமிழம் என்றாலும் வேண்டி நெஞ்சுக்கினிய இந்த நேசமிகு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற நம்முடைய மண்ணின் மைந்தர், திராவிட இயக்கத்தின் வழித்தோன்றல் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இவர்கள் பெயரை ஏன் குறிப்பிடுகிறேன் சொன்னால், தந்தை, அண்ணன், உடன்பிறப்பு என்ற உறவினை பொது வாழ்க்கையில ஏற்படுத்தி தந்த ஒரு இயக்கம் என்று சொன்னால் இந்த திராவிட இயக்கம். ஆகவேதான் திராவிட இயக்கத்தின் வழித்தோன்றல் என்று சொல்லி வந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்களே, மணிகளே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நான் என்ன சொல்லணும்னு அதெல்லாம் வரவேற்பு மாவட்ட.
அழைக்கின்றோம்.
மாலை வணக்கம். 56வது தேசிய நூலக வார நிறைவு விழா. வாசகர் வட்டத்தினுடைய தலைவர் கவிஞர் அண்ணன் கோவிந்தசாமி அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய ஆர்டிஓ சார் அவர்களே, திருமதி ஜெயபாரதி அவர்களே, என்று வரும்பொழுது இதில் பல்வேறு நிகழ்வுகளை நம்முடைய சிவகுமார் சார் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு முறை அவர் அழைக்கும் பொழுதும் அதை தவறாமல் தட்டாமல் அதில் கலந்து கொள்கின்ற அந்த நிலையிலும் நானும் இருந்து கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக இந்த இடம் என்பது வாசகர்களும் எழுத்தாளருடைய எழுத்தும் சங்கமிக்கின்ற ஒரு இடம். ஆக அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது இன்றைக்கு இந்த நூலகத்தை மிக சிறப்பான முறையிலே இதை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய சிவகுமார் சார், குறிப்பாக ஏறத்தாழ ஒரு 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற புத்தகங்கள் இருக்கின்ற ஒரு நூலகம். இதில் எவ்வளவு ஈடுபாட்டோடு அவர் செயல்படுகிறார் என்று சொல்லும் பொழுது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கின்ற மற்ற நூலகங்கள்லாம் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இந்த நூலகத்தை நாம் சொல்லலாம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதன் முதலாக இந்தியாவிலே பொது நூலக சட்டம் என்கின்ற சட்டம் எந்த மாநிலத்தில் உருவாக்கப்பட்டது என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாடு என்கின்ற சிறப்பு நமக்கு இன்றைக்குமே உண்டு. அது மட்டுமல்ல, முத்தமிழர் கலைஞருடைய காலத்தில் தான் 1972 தான் பொது நூலக இயக்ககம் என்கின்ற அந்த இயக்ககம் தொடங்கப்பட்டது. இன்றைக்கு நமது பொது நூலக இயக்ககத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஏறத்தாழ 4661 நூலகங்கள் இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டது என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு எப்படிப்பட்ட வசதிகளை எல்லாம் இன்றைக்கு இந்த நூலகம் பெற்றிருக்கின்றது. ஏன் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வரும்பொழுது.
இரண்டாம் பரிசு பெற திருச்சி கோட்டை மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியின் 4ஆம் வகுப்பு மாணவி ஓம். அனைவரும் கரவொலி எழுப்பி மாணவர்களை உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாம் பரிசு பெற ஸ்ரீரங்கம் ராஜன் நடுநிலைப் பள்ளியில் 5ஆம் வகுப்பு பயிலும் மாணவி ஸ்ரீ மிருதுளாவை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக பரிசுகள் வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக இரண்டாம் பரிசு 2 மாணவர்களுக்கு 1000 பிளஸ் சான்றிதழ், 1000 மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. மூசே சிவானி 6ஆம் வகுப்பு, எக்யூட்டாஸ் உட்கள் மேல்நிலை வகுப்பு அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பெற மதிப்பிற்குரிய சதுரங்க பயிற்சியாளர் திரு சங்கர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து சிக்கந்தவூர் பாளையம் ஊர்ப்புற நூலகத்திற்கு வழங்கப்படுகிறது. புலவர் ஆவார்.